என் அன்பு ரசிக பெருமக்கள் நெஞ்சார்ந்த நன்றி. ஆமா
மாட்டிக்கிட்டே இருக்கீல்ல. எனக்கு தான் அத்தாச்சி. அப்புறம் என்ன
அத்தாச்சியா?
அத்தாச்சி அவங்க அண்ணன் பொண்டாட்டி. நான் எப்ப பார்த்தாலும் கிருன்னே இருக்கு, என்ன காரணம்? டெரர் பீஸ் அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தாரர்களுக்கு எங்க சார்பாகவும், எங்க நாடக கலைஞர்கள் சார்பாகவும், நாடக அமைப்பாளர் அன்பு வாய்ந்த 3 வருஷமா பிரசிடண்ட் எலெக்ஷன்ல நிற்கிறேன். ஒரு வருஷம் கூட ஜெயிச்ச பாட்டக்காரங்க.
ஏ 3 வருஷம் தோத்துட்டாண்டா, இந்த வருஷம்.
ஊரு பூரா வட்டி வாசிக்கு வாங்கி சுத்தமா கடந்தேன். ஆமா,
நான் தோத்ததுக்கு காரணமே உன் முகத்துல முழிச்சு நாமினேட் கட்டினேன்னு தோத்த.
முகத்துல முழிக்காத 1/4 கிலோமீட்டர் தள்ளி பாரு, ஜெயிச்சிருவேன் வாழ்க்கையில. முகரை உள்ள விட்டு அடிக்க எழுச்சா தாயலி. அதனால இங்கே அமைந்து கொண்டிருக்கும் ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போல யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கும் என் அன்பு அண்ணன் ட்ரிபிள் கே கண்ணன் அவர்களுக்கு என் சார்பாகவும், என் அன்பு கணவர் ராமதாஸ் அவர்கள் சார்பாகவும்.
ஏய்
மூடிய கணவர் சொன்னா உனக்கு நான் வேர்த்து வடியுது. அவன் சொல்றான் அக்மாருக்கு லூசு முண்டாங்கிறான், நீ சொல்ற நல்ல முண்டாங்கிற. சப்போர்ட் பண்ண நீ என்னடா முறை எனக்கு? அக்காவை கேவலப்படுத்தினா உனக்கு இனிப்பு சாப்பிட்ட மாதிரி. என்னப்பா யாரு
இந்த வரைக்கும் வாயை திறக்காம இருந்தேன், நீ வரவு
நீ இந்த பக்கத்து வந்துடாத, சுத்தம் விதைக்கல இழுத்துக்கிட்டு தான் சாகுவ, ஞாபகத்துல வச்சுக்க.
அவ்வளவுதான்.
அதோட ஆரம்பிச்சிடமா? படிங்க. இன்னைக்கு வாயை திறக்க கூடாதான், இன்னைக்கு வாயை திறக்க கூடாதான் மிருதாங்க. ஏன்னா ஒரு ஏரியா பக்கத்து ஏரியாதான் பாக்கு போட்டு உட்காந்துருக்க பாரு. வாயில வாழைப்பழம் வச்சுட்டு அடிச்சா தாயலி பேசு மூடி முண்டை
வேற ஊர்ல பேசுறேன்.
வேற பாரு. எஸ் ஓவம் ஒரு ஓவே உன்னால சரியா போட முடியல, இதுல என்ன எஸ்? அதனால பிடிங்க.
ரெண்டுலே உனக்கு பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா?
தாலடி தாமா சும்மா விட்டு வாழ தொடலாமா, வாய் மேல பூ போட்டு புல் பாட்டு ஆமா தாண்டி அடுத்தாண்ட விளையாட்டு ரெண்டு அடி உனக்கணுமா.
பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா முக்கு மாமா நீங்க மத்தியானம் சோத்தில நக்கு மாமா.
மாமா மாமா மாமா
அண்ணத்தை யாருதான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, அண்ணத்தை யாருதான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ. காட்டோரமையோ பெருமாடு தொட்டாதான் எனக்கு சாப்பாடு, காட்டோரமையோ பெருமாடு தொட்டாதான் நமக்கு சாப்பாடு. சீருடா சீருவே கீருடா கீருவே அண்ணத்தை யாருதான் அண்ணத்தை வேகதான். மாமா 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 உங்க சொன்ன அந்த சாமி கொண்ட முடுக்கு
மூணு முடிச்சு
அந்த சாமி மூட முடுக்கு யாருக்கிட்ட ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கெட்டு கண்டதுக்கு நல்ல புள்ள உத்தமனா வாழ்ந்து வந்தா தப்பு செஞ்சா எதுவும் இல்ல அவ்வளவுதான் யோக்கியதா நீங்க செஞ்ச பாக்கியதா.
நீங்க செஞ்ச பாக்கியம்
யாருக்கு தெரியாம நான் கேட்க மாட்டேன், கழுத்த வரைக்கும் நான் என்ன கேட்டேன், என்னோட ஆசை உங்க பொண்ணோட சேர்த்த மாமோ மாமோ அட ஆமா மாமோ. வந்தமா வளவளன்னு இழுத்தமா இதெல்லாம் சுத்தமா பிடிக்காத விஷயம். அந்தம்மா முனிவர் பூரா இதுக்குள்ளதான் அடக்கம். எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி,
எதுக்குள்ள தங்கச்சி சொல்ற?
பொம்பளை வச்சேதான் சட்டம். அண்ணே விசில் வராம வைங்கண்ணே, நல்லா பண்ணீங்கன்னா என்ன உங்க காலையில ஓசியில கொடுத்துட்டு நான் மங்களம் பல வயல நான் மிக்க உட்கார்றேன். நானே இந்த உள்பாவடை கட்டி இந்த கொண்டையை போட்டு ஊர்ல காலத்துக்கு காமிச்சு இந்த காசை வாங்கி நான் சீட்டு காசு கட்டி மசத்தை புடுங்க. நான் நாடக அமைப்பாளர் முகரைய பாருங்க, ஒத்த டீ வாங்கி கொடுக்க மாட்டேன், கை முன்னாடியே கடன் சொல்றாங்க தாயலி.
சும்மா வர வேண்டிய
ஆமா, பேச்சு வாய தொட நேத்து வந்து டான்ஸ் வாய குழந்த பேச்சு தொண்டைய தொடடா. கரைச்சல் நக்குறாங்க உன்னைய கரைச்சல். ஆமா, மத்த ஊர்ல மட்டும் கீழ் புழு கீழ் புழு நடிக்கிற கருவாப்பாயிட. இன்னும் கொஞ்சம் கலரா இருந்தீங்கன்னா உன்னையெல்லாம் உலகத்துல பிடிக்க முடியாதுடா. அதே உங்க அப்பா குண்டியும் இல்ல மண்டையும் இல்ல, பேசுற பேச்சு பொம்பளையில கழுவி கழுவி ஊத்தியான் பாத்துக்கோங்க, கழுவி கழுவி.
ஆமா, உனக்கு இப்ப தண்டி இருக்காங்க.
நான் தானே இழுச்சா அப்படின்னாக்கறதுனால என்ன, நீ நல்ல ஆம்பளை, என்னை வேணா பேசு. உன் 3 கொட்டையில அரை கொட்டை தாண்டா உனக்கு இருக்கும்.
ரெண்டு வட்டம் ரெடி லூசு.
நீ ஏன் வரைக்கும் கொட்டையே இல்லாம போக வேண்டியதுதான். அண்ணே யூடியூப் எடுக்காதீங்க தயவுசெய்து. அந்த பேசுற பொண்டாட்டி வேற பாத்துக்கிட்டு ஊமை குத்தா குத்திரும் வந்தால. ஆமா, முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆள்ரோட்டுக்காரங்களுக்கு, நான்காவது கலக்கா இருக்கு. நாடக உலகத்திலேயே அசிங்க ஆபாசம் பேசாத ஒரு பெண்மணி யாருன்னா நான் மட்டும்தான்.
ஆத்தாடி உலகப்பிராடு. இந்த குழுந்த நேரத்துல 1000 போய் சொல்றாங்க.
கெட்ட வார்த்தை இதுவரை என் வாழ்க்கையில நான் பேசுறது கிடையாது.
செய்யறதோட சரி.
என் அழகுக்கு என் அறிவுக்கு நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
தத்தனரி சுடுகாடுன்னு சொல்றேன்.
நான் சுடுகாடு போறேன், நீ கீழு புழு மணியாட்டிக்கிட்டு திரி.
கூலிச்சாமி ஒன்னையோட
உன் தலையெழுத்து நீ ஜாகிற வரையும் இப்படி சுண்ணாம்பூர் மேடையில உட்காந்து பொண்ணை போட்டுக்கிட்டு ஓ இப்படி அமைக்கிட்டு தான் ஜாவணும். அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகாராஜன் சோழங்குடி தொக்குராஜு தான்.
தங்கராஜ்
எத்தனையோ ராஜாவை நானும் சந்திச்சுட்டு வந்திருக்கேன். சம்மகோண சமூக ராஜா, கடுகு சந்த ராக்கெட் ராஜா, ஓக்கூர் முத்து ராஜா.
ஒக்குருடி லூசு.
ஒக்கூரா ஓனாவை கீழே சுழிச்சு விட்டோம்னா அது ஓக்கூர்னு வந்துருச்சு. ஒக்கூர் முத்துராஜா, கொல்லங்குடி தண்டு ராஜா, இப்ப வந்திருக்காரு என் சோளங்குருணி தொங்கு ராசா.
ஏய் தன்ராஜ்,
அப்படித்தானே? யானை இழைச்சிச்சுன்னா எலி ஏறிக்கு தட்டிக்குமா? பேச தெரியாத பொம்பளை இருந்தா ஆம்பளை மண்டையில மசாலா சுட்டு போயிடுறது. எங்க நல்ல ஆம்பளை இவன் குஞ்சு பெருத்தவன் எந்த பேச சொல்லுங்க அவனை பாப்போம்.
நான் பேசுறேன் அவனுக்கு பதிலா.
ஏண்டா ஓதம் தள்ளி பயல பேச. நான் எப்படி பாடுறனோ அதே மாதிரி பாடி ஜெயிக்க, பாடி ஜெயிப்பார்ல அப்பு. அதனாலதானே ராமதாச போட்டிருக்கீங்க. ராமதாச போட்டு உள்ளவங்களாம் கை தூக்குங்க அப்பு பாப்போம். அம்பிடுத்தேன் ஓம் வரைக்கும் அம்பிடுத்தேன்.
எங்கிட்டும் பாரு, லெப்ட்ல தங்க பாரு.
சரி, லெப்ட்ல அங்கிட்ட ஆசை. ஏன் பக்கத்து உள்ளவங்க கை தூக்குங்க பாப்போம். அடி என் சிங்கங்களை. ஒரு சின்ன பிள்ளை, அந்த பொண்ணு வந்து என் மகன் மாதிரி. அந்த பொண்ணு வந்து என்னுடைய ரசிகை. உங்க ராதாச்செவியை நான் பார்க்கணும் அப்படின்னு அந்த செல்லக்குட்டி எங்கே உட்காந்துருக்குன்னு தெரியல. உண்மைக்குமே இந்த பேரெல்லாம் வாங்குறதுக்கு யாரு காரணம் சொல்லுங்க? நாடக அமைப்பாளருமான செல்வராஜ் அவர்கள் தான். நம்ம அவரை எவ்வளவு வேணாலும் பேசலாம். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எல்லாமே சரியா அமைஞ்சிருக்கு. சரியா அமையறதுக்கு காரணம் யாரு? சுண்ணாம்புரை சேர்ந்த கிராமத்தார்கள் நீங்க தான் உண்மைக்குமே. ஆமா, இந்த நடிகர்களா 10 நடிகர்களா குடும்பம் நல்ல செல்வாக்கா செழிப்பமா இருக்கிறதுக்கு காரணம் உங்களை மாதிரி கோடி கிராமங்கள் எங்களை வாழ வைக்கிறதுனால தான்.
இப்படியெல்லாம் நாடகம் ஆடி என்னத்தை மதத்தையா கண்டேன் நானு. செவனேன்னு சித்தாள் வேலைக்கு போயிடலாம்.
எது வீடே இடிஞ்சது.
அங்க போனாலும் எந்த கொத்தனாருக சட்டியை தூக்கு சட்டியை தூக்கு சட்டியை தூக்கு, ஒரே தூக்கு தான் தூக்குனே கொத்தனார் செத்துட்டேன்.
உனக்கு சர்வீஸ் கூட இல்லக்கா, தூக்கிருப்பல.
ஏன் சட்டி தூக்குனால சாகுற?
அந்த ஆளு சொன்னது சாந்தி சட்டிய, கொத்தல நான் தூக்குனது ஏன் சட்டிய.
அந்த கண்ணு கண்ணாவில இருந்துச்சா?
உனக்கு சட்டி தூக்கணுமா?
ஏன் சட்டி வேணுமோ உனக்கு?
ஓன் சட்டியை நாத்தம் முடிச்ச சட்டி மூடிக்கிட்டு பெட்டியை வாசி எக்கோ வைக்கணும். கடல் கொலவரத்த கடல் கொலவரத்த கடல் கொலவரத்திலே
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே.
அந்த காலப்போடா அதோட முடிச்சுக்கணும்.
சரி,
ஆ ஆ அப்படின்னு வெதர் வீங்கி அப்புறம் திருப்புவனம் பக்கம் தானே, திருப்புவனம் ஜிஹெச்ல குட்டை இல்லாம குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்காங்க.
நீ மருந்து ஓட்டு விடு.
வெளிச்சவ புண்ணாக்கு நானே இழுச்சாயா உனக்கு மருந்து போடுறதுக்கு? அந்த கால புறா கலந்துடனே
அந்த காட புறா கலந்துடனே
எனக்கு கலந்துதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அங்க நடி என் மனசு என் மனசு.
சோழ கொலை ஓரத்தில
போமா சோழக்குள்ள போமான்னு.
போய் நக்குன நீ முதல்ல மூதேவி. ஓ கடவுள், சிரிக்கிறான் பாரு. என்னடா படிக்கிற நீ? ஒன்பதாவதா பரிச்சை எழுதிடுவ புழு புழுன்னு. நான் பேசுறதெல்லாம் புராண இருக்கிறான் பாரு. சோழ கொலை ஓரத்துல சோழ கொலை ஓரத்துல சோழ கொலை ஓரத்தில
சோழக்குள்ள ஓரத்திலே, சோழக்குள்ள ஓரத்திலே
அந்த ஜோடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க
ஓடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க.
அந்த ஜோடி புறா அந்த ஜோடி புறா ஓடி போக
அந்த ஜோடி புறா ஓடி போங்க.
எனக்கு சோறுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அங்கே ஜோறு ரெடி என் மனசு.
வாழ்க்கையில நம்ம டான்ஸ் ஆட வந்ததுக்கு காரணம் எனக்கு எக்கோ குறைக்கணும், குறைச்சுங்க தயவு செய்து. எனக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த அளவுக்கு எடுத்து வச்சிருங்க, என் வாயை பிடிச்சி இருக்கட்டும்.
ஏன்
இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்றேன், படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் சரியா? நாடகம் பாக்குறீங்க பாருங்க, உங்களை வேணாம்னு சொல்லல. கெட்ட விஷயங்களை காதுல ஏத்துக்காம அவங்க கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்களை மட்டும் ஏத்துக்கணும், சரிங்களா? பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா ஏ படம் பாக்குறது, பெங்காஸ் படம் பாக்குறது, அதெல்லாம் நிறைய நிறைய சுரத்தத்தனம்லாம் நிறைய பண்றாங்க.
அதனால அதெல்லாம் கரெக்ட் பண்ணி நிப்பாட்டிக்கங்க. ஏன்னா உங்களுடைய தாய் தகப்பே உங்களை படிக்க வைக்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். நான்லாம் படிச்சிருந்தேன்னா உண்மைக்குமே இந்த தொழிலுக்கு வந்திருக்க மாட்டேன். ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாப், ஒரு இன்ஸ்பெக்டராவோ, ஒரு கலெக்டராவோ, ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாவோ, ஒரு டாக்டராவோ, ஒரு இன்ஜினியராவோ எதுலயோ ஒரு ஜாப்ல போய் உட்கார்ந்து இருந்திருப்பேன். மென்மேல உயர்ந்துகிட்டு இருப்பேன்.
அன்பு சகோதரி அவர்களே, அப்படி நீங்க வேற எந்த துறைக்கு போயிருந்தாலும் மக்களுக்கு யாருக்காவது ராதா செல்வின்னு ஒரு இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்குமா?
அது இருக்கட்டும்பா, இருந்தாலும் எனக்கு ஒரு அல்ப ஆசை தானே.
நீ என்ன அல்பா அந்த பிச்சை கூட ஒத்த ரூபா போட மாட்டேன். அவனு இந்த வேலையை விட்டு போனேன்னா ஏதாவது ஒரு வேலை கூப்பிட்டாங்க, உடனே சாணி தட்டை கூட யாரும் கூப்பிட மாட்டாங்க. மேக்கப் அழிச்சிட்டு போனேன்னா என்ன அக்காவ
அக்காவை பத்தி இன்னும் அருமை தெரியாம பேசுறேன். என்னை எத்தனை பேர் மணப்பெண் கேட்டாங்க தெரியுமா?
மணப்பெண்ணா உன்னை பண்ணுவாங்க.
ஆமா, சச்சின் டெண்டுல்கர், டோனி,
டோனிட்ட போகாத நோனி என்ப கழிச்சிருக்காங்க.
உலக கோப்பை வாங்கினாலும் உன் கோப்பை காலியாயிரும்.
தண்டி வச்சிருக்கேன்.
எத்தனை வச்சிருக்கேன் நாசம் பண்ண போறாங்களா?
பேசு பேசு.
இப்படி எல்லாம் கழுவி கழுவி இந்த ஆளுங்க ஊத்துவாங்க இருக்கேன். நான் ஓரம் கட்டியே நிற்கிறது. அண்ணா அவனா தப்பன போறனா, அண்ணா அவனா தப்பன போறனா, ஏன்னா கிளம்பிட்டு பழக்கலனா
அங்கே கெடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
ஆமா அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. கொண்ட மேல கொண்ட போட்டு கொண்ட மேல போட்டு கொண்ட மேல கொண்ட போட்டு கொண்ட மேல போட்டு அங்கே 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 கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. நமக்கர ஓரத்தில கண்ணத்தா கண்டக்காம போறீங்களே சின்னத்தா, நமக்கர ஓரத்தில கண்ணத்தா கண்டக்காம போறீங்களே சின்னத்தா, ஆளுக்கு அழகு தாண்டி அலும்பு விட்ட கறந்தது ஒத்த ரூபாய்க்கு தாரே ஒரு ஒண்ணு தொட்டும் தாரே மாமா ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஓட்ட பக்கம் போவோம் போவோம்.
நாளைக்கு வாடி
ஒத்த ரூபா நான் ஒத்த ரூபா ஒத்த ரூபா ஒத்த ரூபா தாரே ஒரு உடம்பு தொட்டு தாரே நீங்க ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஓட்ட பக்கம் போவோம் போவோம்.
அவ்வளவுதானா?
மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சூடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடியிருக்கும்.
ஆ ஆ
ஆமா, நாடக அமைப்பாளர் மணி எஸ் செல்வராஜ் அவர்கள் நான் சொல்ற ஜதியவர் மிருதங்கத்தை வாசிப்பார்.
ஆ
எப்படி உட்கார்ந்திருக்கேன் பாரு, ஒண்ணுமே தெரியாத கோல் மாதிரி பையன் மாதிரி
ஆ
அப்படியே உட்கார்ந்திருக்கேன், ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்திருக்கேன்.
ஏய் நீ ஏதாவது வாசிக்க சொல்லி கேட்கணும்னா மரியாதையா பேசிக்கணும்.
ஆ
இல்ல வேணா பேசினா மூக்காந்த அந்தே உங்க பூனை மாதிரி பேசுவாங்க.
ஏன் அவரை பேசினா உங்களுக்கு ஏன் இவ்வளவு ரோசம் வருது?
இப்ப என்ன செய்ய போற?
இல்ல இப்படி நீ சப்போர்ட் பண்றவன் ஆச்சிருவான் இருந்தாலும்
ஏய் என்ன வேணா
இவளை சப்போர்ட் பண்றீங்களா நீ முதல்ல?
சரி,
நீ எனக்கு தம்பியா இல்ல அந்த ஆளுக்கு என்ன அவன் முதல்ல?
அவருக்கு தம்பி நானு.
அப்ப என் பக்கம் தான் நீ சேரணும்.
சரி,
அந்த ஆளை பேச உனக்கு ரோசம் வருது என்னவா?
என்ன கேட்கிறே கேளு, வாசிக்கலாம் சொல்லு.
நான் சொல்ற ஜதி அந்த ஆளு வாசிச்சானா என் தப்பு அவனுக்கு தாண்டா.
தப்பான ஓட்டட்ட போய
வாங்கண்ணே வாங்கண்ணே,
இங்கு டான்ஸாக நடிக்கும் ராதாசெல்வி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக முன்னாடி வழங்கப்படுகிறது.
அந்த அண்ணனுக்கு வாங்கண்ணே.
இங்கு யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ட்ரிபிள் கே கண்ணன் அவர்களுக்கு நம்மளுடைய கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அளிக்கப்படுகிறது.
ஆமா, எனக்கும் என் அன்பு அண்ணனுக்கும் இருவருக்கும் பொன்னாடை போத்திய அன்பு சுண்ணாம்பூர் கிராமத்தார் அவர்களுக்கு எங்கள் சார்பாக நாடக அமைப்பாளர் எஸ் ஓ செல்வராஜ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த நாடகம் வந்தாலும் அன்பு அண்ணன்ட்டே கொடுங்க. சும்மா நான் காமெடிக்காண்டி பேசுறேன். ஆனா நாடக உலகத்திலேயே ஒரு புரணி பேசாத ஒரு நல்ல மனிதர் யாருன்னா அது இந்த தெய்வம் தான்.
காலையில சம்பளத்தை குறைச்சு வேண்டும்.
உண்மைக்குமே எல்லா நாடகமுமே எந்த நாடகமா இருந்தாலும் நான் நல்லா அமைத்து தருவார். ஆமா, வள்ளி திருமணமா, ஹரிச்சந்திராவா, சத்யவான் சாத்திரியா, தூக்கு தூக்கியா, செக்ஸ் நாடகமா?
அதுக்கு நீ ஒரு ஆள் போவாங்க.
போக வேண்டாம். ஆமா, செக்ஸ்னா என்ன தெரியுமா? உடம்பு உடம்பு சேர்றது மட்டுமா? அது கிடையாது. செக்ஸ்னா மனசு மனசு சேர்றது பாரு, அதுதான் செக்ஸுங்கிறது. ஏன் தவறான கண்ணோட்டத்துல ஒரு தாய் தகப்பன் சேர்ந்து நம்மளை பெக்கணும் அந்த பூமியில இறங்க முடியுமா? அதனால செக்ஸுங்கிறத நம்ம தவறாவே நினைக்க கூடாது. நீ அதனால ஏ படத்துக்கு ரெடி ஆகுறா செல்வராஜ், சரியா? நான் சொல்ற ஜதியா நீங்க மிருதங்கத்தை வாசிக்கணும். புரியுங்க? ஏத்துக்கணே. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்கதிமி தக்கதிமி. என்ன செக்ஷன் கிளம்பிட்டான ஒரு பையன். என்ன என்ன எங்க போற, எங்க போற, சுத்தி ஊத்தி பையல எங்க போற? ஒழுக்கம் உட்காந்துக்க பெத்தர் வீங்கி போயிடும். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்கதிமி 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 தக்க தக்கத்தா தக்கதிமி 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 தக்க தக்கத்தா.
தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தருகிட்ட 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 தை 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 புள்ளு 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 கிள்ளு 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 கை முட்டி கை முட்டி கை முட்டி கை கால் முட்டி கால் முட்டி கால் முட்டி காம தொங்கு தத்த தொங்கு தத்த தொங்கு தத்த தொங்கு தத்த புள்ளு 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 ராமதாஸ் ஒன்ன போட்டு புள்ளுக்குற கிண்ணத்தத்த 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 வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு வந்து கிண்ணத்தத்த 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 கிண்ணத்த கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு நீ நக்க நீ நக்க நீ நக்க நீ நக்க நா நக்க நா நக்க நா நக்கு முக்க நக்கு முக்க நக்கு முக்க ராமதாஸ் நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு ததிகிண்ண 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 தங்க ஓ புட்டுக்கத்த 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 குஞ்சு நக்கி குஞ்சு நக்கி குஞ்சு நக்கி நக்கு புல்லு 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 ஒன்ன போட்டு புடுங்க.
சி ஏய் ஏன்ட்ட இருக்கு கிண்ண ஓட்டத்தே இருக்கு. இந்த அக்கியாரம் சீ கூல்சாமி கூட்டிக்க. ஆடா விளங்காத முண்டை. சீ இவ்வளவு அட்டா
அப்படி எந்த ஊர்லயா சரி சொல்றாங்களா?
தாக்கிர தருகிறத்தோ தீக்கிர தருகிறத்தோ. ஏனாதி செல்வராஜ் சுண்ணாம்பூர் மேடையில புதுக்கோட்டை ராதா செல்வி ஒன்ன போட்டு நான் ஓ ஓசியில பொம்பளை கிடத்த நல்லா இது பண்ணுவேன், வாயில நுட்டுவேன் நல்லா. சந்திக்கக்கூடிய சந்திக்கிறோம். சகலகலா வலுவென்று போட்டக்கூடிய தமிழ்நாடு நாடக நிதிய சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளம், ஆறுயிர் உள்ளம், என் அன்பு சகோதரர் தங்கராஜ் அவர்கள் சந்திக்கணும். வாய் அதிகமா பேசினாலும் மனசு வெள்ள மனசு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த போட்டியில நான் தோத்துட்டேன்னா சுண்ணாம்பூர் மேடையில KR ராமதாஸ் அவர்கள் அமனமாக சுத்தி வருவாருன்னு வேண்டிக்கிறேன்.
நீ என்ன அனுபவமா? நீ துணைக்கு வா.
நான் வரமாட்டேன்னு நினைக்காத.
போவோம்.
நான் வாயே இப்படி பேசுறவ ஊர் பொதுமக்கள் நல்லா இருக்கணும்னா மாதம் மும்மாறி மழை பெய்யணும்னா அமனமா 4 ரவுண்டு வருவேன்.
வந்துருவியா?
ஒன்னா வர முடியுமா?
நீ சும்மா வந்தாலே அந்த ஊர்ல மழை வராது.
நீ அப்படி அப்படி நீ சும்மா போனாலே 15 வருஷத்துக்கு மேல வேணும்.
அதனால அழைப்பமா சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி ஒட்டி மயிலாட வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஓட்டி மயிலாட வந்தானா.